கோடை வந்தாச்சு, கொடைக்கானலுக்கு போவோம். கொடைக்கானல்ங்கிறது நம்ம திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் அமைஞ்சிருக்குங்கிறது நம்முடைய பெருமைங்க. அது மட்டும் இல்லைங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இயற்கை கொஞ்சி விளையாடுகிற நீர்நிலைகளும் நிலவளமும் அதிகமாக இருக்கிற தொகுதி நம்ம திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிங்க. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுகிறது. சிறுமலை இருக்கிறது, அதுபோல பல அணைகள் இருக்கிறது. இங்க இயற்கை எழில் கொஞ்சுகின்ற எத்தனையோ இடங்கள் இருக்குங்க. எல்லாவற்றையும் பாதுகாக்கணும், எல்லாவற்றையும் உலகத்தரத்துல கொண்டு வரணும். உலகம் முழுவதும் இருக்கிற சுற்றுலா பயணிகள் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வர வேண்டாமா? எல்லா பகுதிகளையும் வளர்ச்சி அடைய செய்ய வேண்டாமா? இப்படி பல திட்டங்களோட சுற்றுலா தலங்களை வளர்ச்சி பெற வைக்கிற பல திட்டங்களோட வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துல அஇஅதிமுக கூட்டணியில உங்களது சகோதரனான முகமது mubarak நான் போட்டியிடுகிறேன். இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தணும்னா ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி உங்க கையில இருக்கிற அதிகாரமான வாக்கு என்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன நீங்க வெற்றி பெற செய்தா உலக தரத்திற்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சுற்றுலா தலங்களை உயர்த்துவதற்கு என்னால் ஆன அனைத்து உதவிகளையும் கடைசி வரை முயற்சி செய்வேன்னு நான் உங்களிடத்துல கூறிக்கொள்கிறேன். எனவே ஒரு மாற்றத்திற்காக வேண்டி, சுற்றுலா தலங்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி இரட்டை இலை சின்னத்துல உங்களது பொன்னான வாக்குகளை நீங்க தரணும்னு உங்களை விரும்பி அன்போட பாசத்தோட கேட்டுக்கிறேன்.
பட்டதெல்லாம் போதும், இனி ரெட்டலை தான் வேணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முகமது mubarak அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்வோம்.
Nimmathi property management. Contact 766 700 8999.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருக்கலாம், அதே போல் வந்து விலைவாசி உயர்வாக இருக்கலாம், ரேஷன் கடையில் அரிசி குறைச்சதாக இருக்கலாம், 1000 ரூபாய் ஏன் தரலைங்கிற கேள்விகளாக இருக்கலாம். பல கேள்விகளில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் இந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஒரு அமைச்சரை 7 முறை முற்றுகையிட்டிருக்கிறாங்க. ஒரு அம்மா அப்படியே வந்து என்கிட்ட சொல்லிச்சு, எல்லாம் இருக்கட்டியா, நீங்கள் இந்த குவார்டர் கடையை மூடுங்கய்யா, முதல்ல இந்த குவார்டர் கடையினால எங்களுக்கு ரொம்ப மோசமாக போதுங்கய்யா, 1000 ரூபா மாதம் தர்றாங்கய்யா, 400 ரூபா டெய்லி எங்கள் வீட்டுக்காரர் குவார்ட்டரில், எங்கள் வீட்டு ஆம்பளைங்க குவார்ட்டரில் குடிச்சு கழிச்சிட்றாங்கய்யா, அப்படி பார்த்தா மாதம் 12,000 ரூபாய் குடிச்சிட்றாங்க. இவங்க 1000 ரூபா தரனால எங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு கவுண்டமணி சொல்கிற மாதிரி வயசுக்கு வந்தால் என்ன வராட்டா என்னங்க, வந்து 1000 ரூபா தந்தா என்ன, எங்களுக்கு வந்து தராட்டா என்ன? திமுகவால் கைவிடப்பட்ட, அந்த எம்பியால் கைவிடப்பட்ட, உதயசூரியனால் கைவிடப்பட்ட தொகுதி தான் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி. அந்த வகையில் அவர் வந்து எதுவுமே செய்யலை.
அவர் வந்து நான் இந்த மண்ணில் 55 வருடமா இருக்கிறேன், நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நீங்க வந்து இன்னைக்கு இப்படி பேசாதீங்க. குறிப்பா சிஏஏ போன்ற விஷயங்களை கையில் எடுத்து அதிமுகவையும் உங்களையும் கார்னர் பண்றாரு. என்ன பதில் இருக்கு?
சிஏஏ பற்றி மட்டுமே நான் என்ன கேட்குறேன், திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு நான் என்ன செய்வேன், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி பேசுகிறது பொருத்தமானது. அதுக்காக தமிழ்நாட்டு அரசியல பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. பாஜகவை இந்த ஓட்டத்துலேருந்தே கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது நல்லது. ஏன்னா அந்த வீட்டில் ஜோக்கில் சொன்ன மாதிரி பெரியவங்களை கூட்டுவாங்கன்னு சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். அவர் உங்கள் சீன்லேயே இல்லை.
இல்லாத ஒன்றை உருவாக்க பார்க்குறாரு. இருந்துச்சு நான் எதுக்குங்க பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு வரணும்?
இல்ல, பாஜகவோடு அதிமுக ஒரு கள்ள கூட்டணியில இருக்கிறாங்கன்னு சொல்றாரு அவர், மீண்டும் மீண்டும் சொல்றாரு.
அதை சொல்ற இப்போ பாஜக இருந்து அதிமுக விலகிட்டுன்னு சொன்னோடனே இவருக்கு சொல்றதுக்கு சரக்கு இல்லை. உடனே நினைச்சாருன்னா பாஜக அதிமுக கூட்டணி மறைமுகமா கள்ள கூட்டணி எந்த வகையில இவர் சொல்றாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக தாங்க போட்டி அப்படின்னு திருச்சி கூட்டத்தில் எடப்பாடி அறிவிக்கிறார். இவரால் எங்கேயாவது அப்படி சொல்ல முடிஞ்சுதா? ஆமா, எங்களுக்குள்ளதான் போட்டின்னு சொன்னாதானே சரி.
இல்ல, ஸ்ட்ராங்கா எதிர்க்க மாட்டேங்கிறார் எடப்பாடி ஐயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மோடி எதிர்ப்பையோ.
என்ன ஸ்ட்ராங்கான எதிர்ப்புனா என்ன? இவரை மாதிரி கோபேக் மோடின்னு சொல்லிட்டு அப்புறம் கம்பேக் welcome மோடின்னு சொல்லணுமா? சந்திரசேகர் ராவ் வந்து தெலுங்கானால எதிர்த்தாரு. மோடி வரும்பொழுது பாம்பே போயிட்டாருங்க. அவர் வந்து இவர் போய் வரவேற்றாரா? போய் நின்று அவங்கள வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரா? வெள்ளை கூடை பிடிச்சாங்களா? கருப்பு கூடை வெள்ளை கூடையா மாறிச்சா? இல்ல இல்ல. ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை யார் நடைமுறைப்படுத்த கேட்டது? இப்போ ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வந்து என்இபியில் இருக்குது. என்இபிக்கு எதிராட்டு நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரணும்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கிறோம்.
இல்ல, கோயம்புத்தூர்ல இப்ப அண்ணாமலை எதிர்த்து அவங்க வேலை செய்யலையா?
எங்க யார அண்ணாமலை எதிர்த்து இவங்க போட்டிருக்கிற கேண்டிடேட் அண்ணாமலை எதிர்க்கிற கேண்டிடேட்டா? I am வெயிட்டிங்னு போட்ட சிங்க ராமச்சந்திரன் தாங்க அண்ணாமலை எதிர்க்கிற கேண்டிடேட். திமுகவை காணவே இல்லைங்க அங்க. இந்தியா கூட்டணி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஆன்டி பிஜேபின்னு சொல்லலாம். ஆனா வந்து அவங்க வந்து ப்ரோ மைனாரிட்டிஸா வந்து அவங்க வந்து இல்லை.
ப்ரோ மைனாரிட்டி மைண்ட் செட் திமுகவில் இல்லைன்றதுக்கு நீங்க சாத்தியக்கூறுகளை வச்சீங்க. அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் கூட இந்த மாதிரி சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதாவது கூட்டணி கட்சிகளை தவிர்த்து அதே போலதான் அதிமுகவிலும் இருக்கிறாங்க அப்படின்னு வெளியில இருக்கிற பார்வைகளை ஒரு முன் வைக்கிறாங்க. உங்களை தவிர வேற யாரும் இல்லைங்கிற ஒரு பேச்சு இருக்கே.
சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி அதில் இருக்குது. அதில் அப்படி எதுவுமே இல்லை. சிஏ பற்றி ஒரு பேச்சே அதில் வந்து இல்லை. சிஏ பற்றி பேச்சே இல்லாத காங்கிரஸோட வந்து நாங்கள் கூட்டணின்னு சொல்வது எந்த வகையில் நியாயமானது? ஒன்று.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது 4th Estate Tamil ஊடகத்தின் தேர்தல் திருவிழா 2024 சிறப்பு பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி நடந்திருக்கிறார் SDPI கட்சியின் தமிழ்நாடு தலைவர், திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு முகமது முபாரக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நலமா இருக்கேன். மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
முதல்ல மனமார்ந்த வாழ்த்துகள் உங்களுக்கு.
நன்றி. மிக்க மிக்க நன்றி. மிக்க நன்றி.
உங்களை வந்து களத்துலேயும் வந்து காலையில் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மிக்க நன்றி.
தொடர்ந்து உங்களுடைய பம்பரம் போல சுழன்று பணிகள் செஞ்சு கொண்டிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
களத்தில் மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது? மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குது? இந்த அனல் பறக்கிற இந்த சுற்றுச்சூழலில் அனல் பறக்கிற பிரச்சாரத்தில் எப்படி ரிசீவ் பண்ணுறீங்க?
ரொம்ப மக்கள் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல வரவேற்பை தர்றாங்க. அது வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அது வந்து திண்டுக்கல் தொகுதியில் மட்டும் நான் வரவேற்பு நான் நினைக்கல. பொதுவாக மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு அதாவது தமிழ்நாடுனாலே மத்திய அரசுக்கு ஒரு வேப்பங்காயாக கசக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத திமுகவினுடைய அரசினுடைய செயல்பாடுகள் திட்டங்களுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் அந்த தொகுதியில் மக்களுடைய வரவேற்பை பார்க்குறேன். கிட்டத்தட்ட இருக்கிற வேட்பாளர்களில் மக்களோட அதிகமாக பேசுகிறது, அவங்கள்ட்ட இருந்து அந்த மேடையில் பேசும்பொழுதே அவங்கள்ட்ட இருந்து ரியாக்ஷன்ஸை கேட்குறது, அவங்க நம்மளிடத்துல வந்து பேசுகிறது மாதிரி ஒரு ஒரு போத் சைடு டயலாகை வந்து நான் வந்து இதில் வந்து நான் வந்து பேசிட்டு பார்க்குறேன்.
பார்த்தேன், நானும் காலையில் அதை பார்த்தேன்.
அவங்களும் நிறைய பேசுகிறாங்க. இன்றைக்கு விட நேற்று ரொம்ப ரொம்ப அருமையாக பேசுனாங்க.
அதுவும் குறிப்பாக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஐ பெரியசாமியினுடைய சொந்த தொகுதியில் அமைச்சர் ஐ பெரிய அவருடைய ஓன் கான்ஸ்டிடுவன்சி, அவருடைய ஓன் சொந்த ஊரில் பேசும்பொழுது கூட மக்கள் வந்து கடுமையான 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருக்கலாம், அதே போல் வந்து விலைவாசி உயர்வாக இருக்கலாம், ரேஷன் கடையில் அரிசி குறைச்சதாக இருக்கலாம், 1000 ரூபாய் ஏன் தரலைங்கிற கேள்விகளாக இருக்கலாம்.
ஓன் கான்ஸ்டியூன்சி அவருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
பல கேள்விகளில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் இந்த ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஒரு அமைச்சரை 7 முறை முற்றுகையிட்டிருக்கிறாங்க. அங்கே சொந்த தொகுதி மக்கள் இதுக்கு முன்பு வரலாற்றில் 6 முறை அவர் ஜெயிச்சிருக்கிறாரு, எங்கேயும் இல்லாதவாறு இந்த முறை 7 முறை அவரை வந்து முற்றுகையிட்டிருக்கிறாங்க.
ஓகே, அவருக்கு எதிரான ஒரு மனநிலை அங்கே இருக்குது.
கடுமையாக இருக்குது.
ஓகே.
அவருக்கு எதிரான மனநிலைன்னா அது அவருக்கு எதிரானது மட்டும் இல்லை, அது திமுக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை.
ம்
சக்கரபாணியை ஒரு முறை அங்கே உள்ள மக்கள் வந்து அந்த அமைச்சரை வந்து முற்றுகையிட்டிருக்கிறாங்க. எங்கே போனாலும் இந்த மாதிரியான எங்களுக்கு தண்ணி கூட தரலை, எங்களுக்கு பஸ்ஸு தரலை, டாஸ்மாக் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு ஊருக்கு போகிறேன், எத்தனை ஸ்கூல் இருக்குன்னு கேட்டால் இல்லைங்கிறாங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா இல்லைங்கிறாங்க, டாஸ்மாக் எத்தனை 4 இருக்குதுங்கிறாங்க. 4 டாஸ்மாக் இருக்குது. அதுபோல் செல்லிங் பாயிண்ட்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த செல்லிங் பாயிண்ட்னா பிளாக்கில் தனித்தனியாக கடைகளில் விற்கிறாங்க. அதிலெல்லாம் மாதம் மாதம் 10,000 ரூபாயை உள்ளூர் கட்சிக்காரங்க வந்து வாங்கிக்கிறாங்கங்கிற தகவல்கள்லாம் இது எல்லாமே உள்ளூரில் அவங்க நம்மகிட்ட பேசுகிறது, நேரடியாகவே பப்ளிக்காக பேசுகிறது, காமன் மேலே பேசுகிறாங்க, அங்கேயே பேசுகிறாங்க.
ஓகே, காமன் மேன் உங்கள்கிட்ட வந்து அதை ரிப்போர்ட் பண்றாங்க.
ஒரு அம்மா அப்படியே வந்து என்கிட்ட சொல்லிச்சு, எல்லாம் இருக்கட்டியா, நீங்கள் இந்த குவார்ட்டர் கடையை மூடுங்கய்யா முதல்ல, இந்த குவார்ட்டர் கடையினால் எங்களுக்கு ரொம்ப மோசமாக போதுங்கய்யா, 1000 ரூபா மாதம் தர்றாங்க ஐயா, 400 ரூபா டெய்லி எங்கள் வீட்டுக்காரர் குவார்ட்டரில், எங்கள் வீட்டு ஆம்பளை எங்கள் குவார்ட்டரில் குடிச்சு கழிச்சிட்றாங்க ஐயா. அப்படி பார்த்தா மாதம் 12,000 ரூபாய் குடிச்சிட்றாங்க. இவங்க 1000 ரூபா தரனால எங்களுக்கு என்னத்துக்கு? ஒரு கவுண்டமணி சொல்கிற மாதிரி வயசுக்கு வந்தால் என்ன வராட்டா என்னங்க, வந்து 1000 ரூபா தந்தா என்ன, எங்களுக்கு வந்து தராட்டா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு பிரதிபலிப்பு கடுமையாக இருக்குது. மத்திய அரசுக்கு எதிராகவும் அதே போல் மாநில அரசுக்கு எதிராகவும் கடுமையான பிரதிபலிப்பு இருக்குது.
ம் ம்
அதை நான் அந்த திண்டுக்கல் தொகுதியில் மொத்தமும் பார்க்குறேன். இன்னும் குறிப்பாக வந்து கடந்த பார்லிமெண்ட் உறுப்பினர் வேலுச்சாமி அவர் வந்து ஏறத்தாழ 5.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி 5.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த ஒரு பெரிய மமதையில் திமுகவால் கைவிடப்பட்ட, அந்த எம்பியால் கைவிடப்பட்ட, உதயசூரியனால் கைவிடப்பட்ட தொகுதி தான் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி.
ம் ஆமாம்.
அந்த வகையில் அவர் வந்து எதுவுமே செய்யலை. அவர் வந்து நான் ட்ரெயினை நிறுத்தினேன், செல்ஃபோன் டவரை வச்சேன், தண்ணி கொண்டு வந்தாங்கெல்லாம் ஒரு அரசாங்க அதிகாரி செய்கிற வேலைகள். அதையெல்லாம் தான் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய சாதனையாக வந்து சொல்கிறாரு. அவரை உண்மையிலேயே யாரும் மக்கள் பார்க்கவே இல்லை. அவருடைய சொந்த ஊர் ஜவாதுப்பட்டிக்கே போயிருந்தேன். இப்போ அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எங்கேயும் வந்து தரலைன்னு சொல்கிறீங்க, வேலையை செய்யலைங்கிறீங்க.
ம்
அவருடைய சொந்த ஊருக்கே ஜவாதுப்பட்டிக்கே அவர் ஒன்றும் செய்யலைங்க, அவரை கண்டா வர சொல்லுங்கிறாங்க. கண்டா தானே வர சொல்கிறது, எங்கே வர நாங்கள் பார்க்குறது, எங்கே வர சொல்கிறது.
ம்
கடுமையான அதிருப்தி வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து நிலவுது. மாறாக வந்து அதிமுகவின் சார்பில் அமைச்சராக இருந்தவங்க இப்போ எம்எல்ஏக்களாக இருக்கிற ஐயா நத்தம் விஸ்வநாதனாக இருக்கட்டும், ஐயா திண்டுக்கல்லாராக இருக்கட்டும், அதே போல் அம்மா தேன்மொழி அக்காவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் செய்துட்ருக்கிறாங்க. அமைச்சராக 2 பேர் இருந்த காலகட்டத்தில் திண்டுக்கல்லும் அதே போல் நத்தமும் அந்த அளவுக்கு அதில் வந்து பணி செய்திருக்காங்க. அவங்க விட்டுட்டு போன பணி இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட யாரும் தொடரலைங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
போகிற இடத்துல ஃபுல்லாக ஐயா நீங்கள் இருந்த மாதிரி இல்லையா, ரெட்டலை தான் ஏன் வரணும், நாங்கள் பட்டதெல்லாம் போதும், எங்களுக்கு ரெட்டலை தான் வேணும் அப்படின்னு சொல்கிறது இந்த தொகுதி முழுவதும் எல்லா இடங்களையும் பிரதிபலித்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. மக்கள் என்னோட ரெண்டரை கலந்துருக்கிறாங்க, நானும் மக்களோட ரெண்டரை கலந்துருக்கிறேன்.
திண்டுக்கல் வளமான திண்டுக்கல்லாக மாறுறதுக்கு நிச்சயமாக என்னையே நான் வந்து அர்ப்பணித்து தான் எனக்கு வந்து பணி செய்துட்டு இருக்கிறேன். நிச்சயமாக வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிந்த வெற்றியை 73ல் தந்தது போல் 2024ல் மக்கள் நிச்சயமாக தருவாங்க.
ம். நிச்சயமா திண்டுக்கல் அப்படிங்கிறது எந்த கட்சிக்கும் ஒரு திருப்பு முனையோ இல்லையோ, அதிமுகவுக்கு ஒரு திருப்பு முனையான ஒரு தொகுதியாக இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக.
தமிழ்நாடு முழுக்க 4 முனை போட்டி, அதுதான் பொதுவான களம். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, பாஜக கூட்டணி அப்படின்னு. ஆனால் இந்த திண்டுக்கல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மைப்படுத்தணும் அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி வர்சஸ் அதிமுக, நீங்கள் தான் நிற்கிறீங்க அப்படின்னு சச்சிதானந்தன் தோழர் நிற்கிறாரு. அவர் வந்து நான் இந்த மண்ணில் 55 வருடமாக இருக்கிறேன், நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நீங்கள் வந்து இன்னைக்கு இப்படி பேசாதீங்க. குறிப்பாக சிஏஏ போன்ற விஷயங்களை கையில் எடுத்து அதிமுகவையும் உங்களையும் கார்னர் பண்ணுறாரு. என்ன பதில் இருக்கு?
இல்லை, அதில் என்னென்னா ஒன்று வந்து தோழர்னுடைய அந்த ஒரு பேட்டியில் சொல்லும் பொழுது என்ன சொன்னார், நீங்கள் வந்து நான் 6 நாளாக பிரச்சாரம் பண்ணுறேன், நான் 55 வருஷமாக அங்கே இருந்தேன் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்,
அதை ஒரு தோழர் வந்து முதல்ல சொல்லலாமாங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன காரணம்னா, சேகுவேரா நான் வந்து எங்கே நான் பிறந்த அந்த அவர் பிறந்த நாட்டுக்காக மட்டும் இல்லையே, அவர் ஒவ்வொரு எல்லா நாடுகளுக்கும் போனார்.
உழைக்கல, மற்ற நாடுகளுக்கும் உழைச்சாரு,
இந்த உலகத்தில் எங்காவது அநீதி நடந்தால் அந்த அநீதிக்கு எதிராக நீ போராட வேண்டும் நினைத்தால் நீ நானும் நண்பன் சொன்னார். நான் நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக போராட தான் திண்டுக்கலுக்கு வந்திருக்கிறேன். அப்படிங்கும் பொழுது நான் வந்து சேகுவாரோட நண்பனாக தான் பேசுகிறேன். அவர் சொல்கிறது ரொம்ப புதுமையாக இருக்குது. ரெண்டாவது, அவர் இந்தியா கூட்டணிக்கு இங்கே பலமாக வந்து குரல் எழுப்புகிறார். ஆனால் கேரளாவில் இந்தியா கூட்டணி ஒன்று இருக்கான்னே சொல்ல முடியாது. ஆனி ராஜாவுக்கு எதிராக, அதாவது ராஜாவினுடைய மனைவி டி ராஜாவுடைய மனைவி ஆனி ராஜாவுக்கு எதிராக வந்து அவர் இப்போ இவர் ராகுல் நிற்கிறார்.
வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க.
அவங்க அப்படியே ராஜா கேட்குறாரு, காங்கிரஸ் வந்து ராகுல் பாஜகவை தோற்கடிக்க நிற்கிறாரா, என்ன தோற்கடிக்க நிற்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் தோழர் இங்கே பேசுகிற எதையும் கேரளாவில் போய் அவரால் வந்து பேச முடியாது, கேரளா அரசியல் இங்கே பேச முடியாது.
ம்
சிஏஏ பற்றி மட்டுமே நான் என்ன கேட்குறேன், திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு நான் என்ன செய்வேன், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லி பேசுகிறது பொருத்தமானது. அதுக்காக தமிழ்நாட்டு அரசியலை பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் சிஏஏல தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படையாக சொல்லி நாங்கள் வந்து அதுக்காக வலுவாக போராடுவோம், சிறுபான்மை மக்கள் பாதிக்காமல் பார்த்துக்கொள்வோம், அப்போதைய சூழல் என்ன எல்லாம் ரொம்ப தெளிவாக ஃபேக்ட் செக்கில் ரொம்ப தெளிவாக அயன் கார்த்திகேயனுடைய அந்த டீம் வந்து ரொம்ப தெளிவாக அது எதனால் வந்ததுன்னு வரைக்கும் போட்டாங்க. நான் எந்த தவறுகளையும் நியாயப்படுத்தி நான் பேச தேவையில்லை.
ம் ம்.
தவறு தவறு தான்.
ஏன்னா நீங்க அதை பத்தி ரொம்ப மக்களோடு மக்களா நின்று போராட்டம் செய்த ஒரு நபர்.
நாங்கள் தான் துவங்கியவர்கள், நாங்கள் தான் அதை இந்தியாவில் முத முதல்ல சிஏவை அந்த சட்டத்தை வந்து எதிர்த்து நாங்கள் போராட்டத்தை துவங்கி இன்றைக்கும் எங்களுக்கு அந்த மாற்றம், அந்த இதில் எந்த மாற்றமும் இல்லை, நேற்றும் இல்லை, இன்றும் இல்லை, நாளை நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக ஜெயித்தாலும் சரி, எதில் இருந்தாலும் இதில் நாங்கள் என்றைக்கு மாறப்படுறதில்ல.
எஸ். ம் ம். நாளையும் இருக்க போறது இல்லை.
எங்களுக்கு மக்கள் தான் எங்களுக்கு என்றைக்குமே நண்பர்கள். ஆனால் அதே நேரம் அதை தவிர அவங்கள்ட்ட வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் மிக முக்கியமான. இப்போது நான் என்ன கேட்குறேன், ஒரு பேட்டியிலே சொன்னார், பழைய எம்பி வந்து நிறைய செய்திருக்கிறார், இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஓகே.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள். பழைய எம்பி என்ன செய்தார், நீங்கள் ஏன் பேக்கப் பண்ணுறீங்க? அப்படி ஒன்றுமே இல்லையே. அப்படி எதுவுமே அவர் இந்த தொகுதிக்கு செய்யலை, அவரே சொல்லலை. சத்தியம் டிவியில் அரை மணி நேரம் பேட்டியில் அவரே நான் தேஜஸ் ஸ்டைலில் நிறுத்தினேன், இதை தான் சொல்கிறார் வழியே வேறு எதுவும் சொல்ல. உதயநிதி வந்தார், இந்த தொகுதிக்கு வந்தார், எங்கள் எம்பி இதெல்லாம் செய்தாருன்னு அவர் எங்கேயாவது சொன்னாரா? மோடியை பற்றி மட்டும்தான் திண்டுக்கல் தொகுதியில் பேசிட்டே போனார்.
ம் ம் ம்.
ரெண்டாவது வந்து அவரால் வந்து இப்போ என் பழைய எம்பி எக்ஸ்எம்பி என் கூட தான் உதயகுமார் எம்பி வந்து 2000 14லேருந்து 19 வரைக்கும் இருந்தவர் என் கூட தான் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்காரு.
14 வின் பண்ணவர்.
இப்போ இன்னைக்கு வந்துட்டு இருக்காரு. இவர் வேலுசாமியை கூப்பிட்டு இவர் எங்கேயா பிரச்சாரத்துக்கு இவரால் போக முடியுமா? இவரை எங்கேயும் போக முடியுமா? போக முடியாது இல்லை. அப்போ இதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவான விஷயங்கள். அதனால் தோழர்கள் வந்து எதை நம்பி இங்கே நிற்கிறாங்க, இவங்க கூட நிற்கிறாங்கிறது தெரியல. திமுக நிற்பது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பணபலத்தை நம்பி மட்டும்தான், வேறு எதை பற்றி நம்பி இல்லை. பணபலம் நமக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்குது, நம்ம என்னன்னாலும் செய்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் இந்த முறை ஏமாறுறதா வந்து தெளிவாக இல்லை. எது நடந்தாலும் இந்த முறை இந்த தொகுதியில் இறைவனுடைய உதவியோட அதிமுகவுடைய வெற்றி என்பது, இரட்டை இலை சின்னத்துடைய அதிமுக கூட்டணியுடைய வெற்றி என்பது, இரட்டை இலை சின்னத்துடைய வெற்றி என்பது நிச்சயமாக உறுதியானதாக தெரியுது தோழர்.
நிச்சயமா திண்டுக்கல்ல உங்களை ஆதரித்து அதிமுகன்னு போச்சு எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தார். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தையும் வந்து கூட்டியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் மு க ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்து பேசுறது, இவரும் அவர் விமர்சனம் செய்து பேசுறது, இந்த ரெண்டு முனை போட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு பக்கம் அண்ணாமலை, பாஜகவின் தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, இல்லை அது பாஜகவுக்கும் திமுகவுக்கான போட்டிங்கிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதில் முதல்ல பாஜகவை இந்த ஓட்டத்துலேருந்தே கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது நல்லது. ஏன்னா அந்த வீட்டில் ஜோக்கில் சொன்ன மாதிரி பெரியவங்களை கூட்டுவாங்கன்னு சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். அவர் உங்கள் சீன்லேயே இல்லை, இல்லாத ஒன்றை உருவாக்க பார்க்குறாரு. இருந்துச்சு நான் எதுக்குங்க பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு வரணும்? பிரைம் மினிஸ்டர் 8 முறை 10 முறை கூட்டு வந்து மோடியை கூட்டு வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னால் எங்களுக்கு இதில் ரோடில் இல்லை, நான் அதனால் பிரைம் மினிஸ்டர் வந்தால் தான் அங்கே எல்லோரும் திரும்பி பார்ப்பான்னு நினைக்கிறீங்கல்ல. நான் திரும்பவும் அறுதிட்டு சொல்கிறேன், நீங்கள் எத்தனை ரோட் ஷோக்களை அண்ணாமலையும் மோடியும் நடத்தினாலும் பார்லிமெண்ட் ஷோவை நடத்த போகிறது நீங்கள் இல்லை, அதை நடத்த போகிறது அதிமுக கூட்டணி தான். அதிமுக கூட்டணி தான் பார்லிமெண்ட்டில் ஷோ பண்ண போகிறோம். அங்கே ஷோ பண்ணி காட்ட போகிறது எங்களுடைய கூட்டணி தான் காட்ட போகுதுங்கிறது வந்து ரொம்ப உறுதியானது. அதனால் பாஜகவுக்கு இருக்கிற வலு, அவங்க வந்து நாங்கள் எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி, அவங்க என்ன சொல்லிக்கலாம், என்ன இருக்குது. நீங்கள் ஊடகங்களில் கூட எங்கேயும் விவாதம் இல்லை. ஒரு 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 தரந்தாழ்ந்த விமர்சனங்களை எதிர்கட்சி தலைவர்களை பற்றி பேசி மட்டும்தான் இன்றைக்கி அவர் மீடியா ஊடகங்களில் வர்றார வழியே, மற்றபடி அவர் நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி அவரால் வந்து வர முடியலை. வேணா மோடி புராணம் வேணால் பாரலாம், மோடி புராணம் வட இந்தியாவிலே ஈடுபடாமல் போச்சு, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் எடப்பாடியார் கேட்குற கேள்வி வந்து அரசாங்கத்தை நோக்கிய நியாயமான கேள்வி. அது வந்து அவர் வைக்கிற கேள்வி, என்ன திட்டங்களை கொண்டு வந்தீங்க, ஏற்கனவே இருந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை நீங்கள் ஏன் செயல்படுத்தலை, இந்த திட்டங்களெல்லாம் எந்த வகையில் தவறான திட்டங்கள், நீங்கள் புதுசாக கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே அரைக்கிணறு தாண்டுற திட்டங்களாக இருக்குது. நீங்கள் வந்து முழு கிணறு தாண்டிட்டால் பிரச்சனை இல்லை, தாண்டாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அரை கிணறு தாண்டினா ஆழத்தில் போய் விழுந்துருவீங்க. நீங்கள் எல்லா திட்டங்களும் அப்படி தான் வச்சுருக்கீங்க. 1000 ரூபா திட்டம் 27 மாதம் கழித்து தான் நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்க. அது ஒன்று முழுசாக எல்லாத்துக்கும் போகல. எல்லா ஊர்லேயும் நான் போய் கேட்குறேன், ஆமாம் 1000 ரூபா வரலங்கிறாங்க. வரலன்னு சொல்லி தான் முற்றுகையிட்டுருக்கிறாங்க. அன்றைக்கி வந்து இவருடைய ஐபிஓ வந்து முற்றுகையிட்டது, அது வரலன்னு சொல்லி தான் முற்றுகையிட்டிருக்காங்க.
ஐபிஓட வீட்டில்
அப்போ அண்ணன் கேட்குற கேள்வி, எங்கள் அதிமுக கேட்குற கேள்வி, கூட்டணி கேட்கிற கேள்வி அரசாங்கத்தை நோக்கி, அது ரொம்ப ஷார்ப்பான கேள்வி. நீங்கள் ரூலிங்லேருந்து 3 வருஷம் என்ன செய்தீங்க, மக்கள் வந்து பயங்கர எதிர்ப்பில் இருக்கிறாங்கிறத கேட்குறாரு.
ஓகே.
ஆனால் ஸ்டாலினோட இதெல்லாம் மடைமாற்று விதமாக தனிநபரை நோக்கி தாக்குதல் நோக்கி கொண்டு போய் பாஜக முகமூடி அடிச்சுக்கிறான். பாஜக எதிர்ப்பு எங்கள்கிட்ட இருக்குது.
இல்ல, பாஜகவோடு அதிமுக ஒரு கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு அவர், மீண்டும் மீண்டும் சொல்றாரு.
அதை சொல்கிற அது வந்து ரொம்ப ஒரு அநாகரிகமான ஒன்று. என்னென்னா, நான் வந்து வந்து அதாவது அவர் சொல்கிற அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது, அது உண்மைக்கு ரொம்ப புறம்பானது. ஒன்று என்னென்னா, அவர் தெளிவாக சொல்கிறார், இது வந்து நான் எங்களோட கூட்டணி இப்போ இல்லை, 2026 கூட்டணி, இது என்னுடைய இது மட்டும் இல்லை, ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் நீங்கள் கூட்டணியோட தான் இருக்கிறீங்க கள்ள கூட்டணின்னு சொல்ல வேண்டிய அது அது அந்த இடத்துல இருந்து ஒரு முதல்வர் தலைவர் என்ற இடத்துல இருந்து சொல்லக்கூடிய வார்த்தை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று இல்லை, அதுதான் அவருக்கு பாஜகவோட அதிமுக இருந்த வரைக்கும் தாங்க அவருக்கான ஒரு அரசியல் இருந்துச்சு.
ஏன் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் தான் பாஜக எதிர்க்கிறோம்னு. அந்த பாஜக ஆன்டி பிஜேபி நரேட்டிவ் இருக்குல்ல, அது ஸ்டாலின் கொண்டு வந்தது இல்லை, அது டிஎம்கே கொண்டு வந்தது இல்லை. எங்கேயாவது டிஎம்கே வந்து பாஜகவுக்கு எதிரான ஆன்டி நரேட்டிவ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணி இல்லை, எங்களை மாதிரி தோழர்கள் நாங்கள் உருவாக்குனது, கடந்த 10 வருஷ காலமாக நாங்கள் உருவாக்குனது. ஒவ்வொரு தடவையும் பாஜகவோட இதை எடுத்து அந்த நரேட்டிவ்க்கு மக்களை நாங்கள் கொண்டு வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அது நோ ப்ராப்ளம், அது சரியான விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் அதை மட்டும் பயன்படுத்திட்டு இப்போ பாஜக இருந்து அதிமுக விலகிட்டுன்னு சொன்னோடனே இவருக்கு சொல்கிறதுக்கு சரக்கு இல்லை. உடனே என்ன செய்றாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணி மறைமுகமாக கள்ள கூட்டணி இருக்கு. எந்த வகையில் இவர் சொல்கிறாரு, என்ன அடிப்படையில் சொல்கிறாரு? பிரைம் மினிஸ்டரே ஃபோன் பண்ணார், இவர் எடுக்கலை அப்படின்னு வருதா வரலையா? இந்தியாவிலேயே வந்து ஒரு கூட்டணியில் இருந்துட்டு ஒரு முதலமைச்சராக இருந்தது வந்து அதிமுக மட்டும்தான், அண்ணன் எடப்பாடி மட்டும்தான் இருந்தாங்க. அதுலேருந்து வெளியே வந்தார். அதுக்கப்புறம் ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு சொல்லி முழுவதுமாக அதை விட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறமும் நீங்கள் அந்த நரேட்டிவில், அதாவது பிஜேபி அதிமுகன்னு ரெண்டையும் சேர்த்துட்டா அவன் ஆன்டி பிஜேபியில் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, திமுக மட்டும்தான் இருக்கும்.
புரியுது
அப்போ அதிமுகவையும் பிஜேபி ஒன்று சேர்த்து எதிர்த்துட்டா நம்முடைய ஆட்சிக்கு பங்கம் வராது, ஓட்டுக்கு பங்கம் வராது. இது வந்து உண்மையிலே மிக மிக தவறான ஒன்று. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக தாங்க போட்டி அப்படின்னு திருச்சி கூட்டத்தில் எடப்பாடி அறிவிக்கிறார். இவரால் எங்கேயாவது அப்படி சொல்ல முடிஞ்சுதா? ஆமாம், எங்களுக்குள்ள தான் போட்டின்னு சொன்னால் தானே சரி. ஆனால் அவர் பாஜகவை வம்புக்கு இழுத்து இழுத்து சேர்ப்பதன் மூலமாக அவர் வந்து முழு பாஜக எதிர்ப்பு என் பக்கத்தில் மட்டும்தான் இருக்கணும், அதை பாஜகவும் அதிமுக எதிர்த்தா கூட நான் பாஜகவோட தான் சேர்ப்பன வழியை அவரை நான் நண்பனாக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து மிக ஆபத்தான, எதிரிக்கு எதிரி நண்பன் தானேங்க அடிப்படை பாலிசியாக இருக்க முடியும்.
புரியுது.
ரொம்ப தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து தமிழ்நாட்டில் வந்து சிஎம் வந்து செட் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் எடுபடலை.
இல்லை, ஸ்ட்ராங்கா எதிர்க்க மாட்டேங்கிறார் எடப்பாடி ஐயா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மோடி எதிர்ப்பையோ
என்ன ஸ்ட்ராங்கான எதிர்ப்புனா என்ன, இவரை மாதிரி கோபேக் மோடின்னு சொல்லிட்டு அப்புறம் கம்பேக் welcome மோடின்னு சொல்லணுமா?
29 பைசா மோடின்னு அவங்க சொல்றாங்க.
இதனால மட்டும் என்னங்க ஆயிருப்போது? நேரில் பார்க்கும்போது சரணாகதி அடையிறது இல்லைங்க. நேரில் பார்க்கும் இப்போ கேலோ இந்தியா போட்டிக்கு எதுக்கு மோடியை கூட்டு வரணும் சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்களேன். கேலோ இந்தியா ஒன்றுக்கற்ற போட்டி, அந்த போட்டினால ஒரு பிரயோஜனம் இல்லை. மத்திய பிரதேசத்தில் அந்த போட்டி நடக்கும்பொழுது அந்த மாநிலத்துடைய முதல்வர் சிவராஜ் சௌகான் வந்து பிஎம்ஐ கூப்பிடாம நடத்துறாரு. நீங்கள் ஏன் அதை நடத்துறீங்க? அதனால என்ன பலன் விளைஞ்சுது நீங்கள் சொல்லுங்க பார்க்கும். எதுக்கு ரோடு ரோடாக மோடிக்கு நீங்கள் விளம்பரம் வச்சீங்க? இல்லை இல்லை, மத்திய அரசாங்கத்தை நாங்கள் வந்து சமாளிச்சாதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடக்கும். என்ன நடந்துச்சு உங்களுக்கு? அப்படி நடந்து என்ன நடந்துச்சு? சந்திரசேகர் ராவ் வந்து தெலுங்கானாவில் எதிர்த்தாரு. மோடி வரும்பொழுது பாம்பே போயிட்டாருங்க. அவர் வந்து இவர் போய் வரவேற்றாரா? போய் நின்று அவங்கள வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரா? வெள்ளை கூடை பிடிச்சாங்களா? கருப்பு கூடை வெள்ளை கூடையாக மாறிச்சா? இல்லை இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் ஆன்டி பிஜேபின்னா ஆன்டி பிஜேபின்னு தெளிவாக இருங்க. ரெண்டாவது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது இப்படித்தான் பாஜகவை எதிர்க்கணும்னு ஒரு ஃபார்முலாவை திமுக சொல்கிறதுக்கு திமுக யார்? எப்படி வேணாலும் எதிர்க்கலாம்ல, பாஜக எதிர்க்கணும். ஒரு சாதாரண ஒரு குடிமகன் அவனுக்கு தகுந்தாற்போல எதிர்ப்பான், ஓட்டு போட மாட்டான் அவ்வளோதான் பாமா. இன்னொரு ஒவ்வொரு விதமாக எதிர்ப்பாங்க. எதிர்ப்பு என்பது கண்டிப்பாக பாஜக எதிர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அதை இப்படித்தான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்வதற்கு இவர்கள் யார்? நீங்கள் யார்?
இல்லை, அவங்க எதிர்ப்புல உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
யார் எடுத்து?
திமுக பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறாங்க, நீங்க நம்புறீங்களா? முழு
இல்லை, நான் நம்பவே இல்லை. அது வந்து இரட்டை வேடம் நான் சொல்கிறேன்.
எப்படி
பாஜகவை திமுக எதிர்ப்பது இரட்டை வேடம். இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு புரோட்டோகால் படி வந்து ஒரு அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த சீஃப் மினிஸ்டராக இல்லாத ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் நைட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டு நாளை காலையில் பிஎம் அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பலரும் சொல்கிறாங்க, 6 மாதம் வரைக்கும் பிஎம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, இரவு கேட்டு மறுநாள் காலையில் வர்றாரு, அதுலேருந்து ஒரு வாரத்தில் ஊருக்கு வந்துடுறாரு. அப்போ எந்த அளவு உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? என்ன அடிப்படையில் நீங்கள் அவங்களோட நெருக்க மாதிரி எதற்காக முரசொலியில் முழு விளம்பரம் நீங்கள் வந்து போடுறீங்க? முரசொலியில் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சிறிய பள்ளிகள் திட்டத்தை யார் நடைமுறைப்படுத்த கேட்டது? இப்போ சிறி ஸ்கூல்ஸ் வந்து என்இபியில் இருக்குது. என்இபிக்கு எதிராட்டு நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரணும்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கிறோம். ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை அப்படியே ஓரமாக போட்டிருக்கிறாங்க. ஜவஹர் நேசன் வந்து அந்த பாலிசியை வந்து நடைமுறைப்படுத்துறதுல பயங்கர தடை இருக்குன்னாரு.
வெளியில வந்துட்டாரு?
இன்னைக்கு வரைக்கும் சிஎம் அதை பற்றி பேசவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி அதில் என்னன்னே பேசலை. ஆனால் என்இபியில் இருக்கிற விஷயங்களை ஃபுல்லாக இல்லங்கள் தோறும் பள்ளிகளை கொண்டு போகிறதும், சிறிய பள்ளி திட்டத்தை இப்போ ஏன் திடீர்னு ஏன் நடைமுறைப்படுத்தணும், யாரை குளிர்விக்க இந்த நடவடிக்கை எதுக்காக நடக்குது எங்களுக்கு புரியவே இல்லை. அப்போ மேடையில் காட்டும் பொழுது எல்லாத்தையும் காட்டிக்கிறாங்க, செங்கல்ல காட்டும்போது காட்டிக்கிறாங்க. உண்மையான எதிர்ப்பு அவங்கள்ட்ட வந்து இல்லை. உண்மையான எதிர்ப்புன்னா எல்லாரையும் ஒன்று சேருங்கங்க. நீங்கள் பாஜக எதிர்ப்பில் திமுக தானங்க வந்து மோனோபோலியாக இருக்குன்னு நினைக்குது.
ஏன் கோயம்புத்தூர்ல இப்போ அண்ணாமலை எதிர்த்து அவங்க வேலை செய்யலையா?
எங்க யாரை அண்ணாமலை எதிர்த்து இவங்க போட்டிருக்கிற கேண்டிடேட் அண்ணாமலை எதிர்க்கிற கேண்டிடேட்டா? I am வெயிட்டிங்னு போட்ட சிங்கை ராமச்சந்திரன் தாங்க அண்ணாமலை எதிர்க்கிற கேண்டிடேட். அண்ணாமலை அங்கே தான் போட்டிடுறான்னு வலுவான, அதுக்கு எதிராட்டு வலுவான கேண்டிடேட் போட்டது அதிமுக. வலுவாக பிரச்சாரம் பண்ணுறது அதிமுக. நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, திமுகவை காணவே இல்லைங்க அங்கே. இல்லைன்னா அண்ணாமலையினுடைய அந்த நாமினேஷனை எதிர்த்திருக்க வேண்டியதானே. நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, அதிமுக எதிர்க்குது, இவங்க ஏன் எதிர்க்கலை? அப்போ இவங்களுக்கு வந்து நேரடியாக அண்ணாமலை எதிர்ப்புங்கிறத வந்து இல்லை, பாஜக எதிர்ப்புங்கிறதுல அதெல்லாம் ஒரு அரசியல் நாடகமாக அது ஒரு முகமூடியாக இவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஒழிய வெளிப்படைத்தன்மையோட பாஜக எதிர்ப்பு என்பது அவங்கள்ட்ட வந்து இல்லவே இல்லை. அதை வந்து அரசியல் காரணங்களுக்காக, தேர்தல் காரணங்களுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. கடந்த 1999 அதிமுக பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வந்த உடனே திமுக உள்ளே போச்சு. இப்போ அதே மாதிரி அதிமுக வெளியே வந்திருக்கு. ஒருவேளை திமுக உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா, பாஜக கூட்டணியோட சேர போகிறாங்களா, பழைய வரலாறு அதே மாதிரி கொண்டு வர போகிறாங்களான்னு நமக்கு வந்து தெரியாது. ஆனால் மொத்தத்தில் திமுகவுடைய நரேட்டிவ் என்பது ஆன்டி பிஜேபின்னா எங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்வது தவறானது. அப்படி உண்மையிலே ஒன்றா இருந்துச்சுன்னா யாரெல்லாம் பாஜக எதிர்ப்பில் இருக்காங்களோ எல்லாரையும் ஒன்று சேர்த்து நிற்கட்டும் பார்க்கவங்க, நிற்க தயார் இல்லைல்ல. எங்கள் ரெண்டு வகையான கட்சிகள் இருக்குது நான் சொல்ல வர்றது. ஒன்று என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், ஒன்று ஆன்டி பிஜேபியாக இருப்பாங்க அல்லது ஆன்டி ஃபாசிசமாக இருப்பாங்க. அவங்க மைனாரிட்டிஸ்னுடைய ரைட்ஸை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. Anti BJP not pro minorities. இன்னொரு வகை இருப்பாங்க, ஆன்டி பிஜேபியாக இருப்பாங்க, மைனாரிட்டிஸ்னுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டிஸை நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளலை. அந்த இடத்துல ஆன்டி பிஜேபியாகவும் மைனாரிட்டிஸுடைய உரிமையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியாக வந்து அதிமுகவை நாங்கள் வந்து பார்க்குறோம். சட்டமன்றத்தில் இது வரைக்கும் சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் விடுதலை செய்வோம்னு ஏமாற்றிட்டு வந்த திமுக, அதற்கு அழுத்தம் சட்டமன்றத்தில் அண்ணன் எடப்பாடி வந்து குரல் எழுப்பின பின்னால் தான் 10 பேரையாக விடுதலை செய்தாங்க. இன்னும் 26 பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் அப்பாவி இல்லையா? அவங்கெல்லாம் அப்பாவினா இவங்க அப்பாவி இல்லையா? இவங்களையும் விட்டுருக்க வேண்டியதானே. அதை ஏன் தேர்தல் நடத்துக்கு இன்னும் 3 வருஷத்துக்கு தள்ளி வைக்கிறீங்க? அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது கொஞ்சம் போல் விடுதலை செய்து ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது எவ்வளோ பெரிய அநியாயம். விடுதலை செய்வோம்னு சொன்னால் விடுதலை செய்ய வேண்டியதானேங்க, கொடுக்கணும்னு சொன்னால் உடனே கொடுத்துட வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இவ்வளோ காலதாமதம்? இதுக்கு என்ன என்ன சட்ட சிக்கல் இருக்குது? இனி எப்படி 2 வருஷத்துக்கு இடையில இதை பேசினா வந்து பயப்படுவாங்க? அப்போ இது எவ்வளோ பெரிய பொய்யான 3.5% 5 பாயிண்டாக உயர்த்தி தரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் பேசவே இல்லை. அதனால் திமுக வந்து சிறுபான்மையின் பாதுகாவலன்னு சொல்கிறதோ, அவங்க தமிழ்நாட்டில் ஆன்டி பிஜேபியாக இருக்காங்கன்னு சொல்கிறதெல்லாம் சுத்தமான பொய்ங்க. அது வந்து ஒரு இரட்டை வேடம்.
இறுதியாக ஒரு கேள்வி, நீங்கள் வந்து தொடர்ந்து விளிம்பு நிலை சமூக மக்களுக்காகவும் பட்டியல் சமூக மக்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடிய தரப்புக்கு தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் கணிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடியே திமுக தலைவர்களோட ஒரு நல்ல நட்பில் தான் இருந்தீங்க. இந்திய அளவில் பார்க்கும்போது கொஞ்சம் ஆபத்தாக இருக்கே, மீண்டும் மோடி வந்துருவாரு, அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்குது. திடீர்னு தான் தோழர் வந்து இப்படி அதிமுக பக்கம் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது மக்கள்?
அதான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஆன்டி பிஜேபியில் நாங்கள் எந்த குறையும் வைக்கல.
அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க.
100% அதுதான் எங்களுடைய பிறப்பேன்னு சொல்லலாம். எல்லாரும் வந்து பிஜேபி ஒழிகன்னு சொல்லி தான் வந்து அவங்க இப்போ தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பிறக்கும் பொழுதே பிஜேபி சங்க பரிவாரம் ஒழிகன்னு சொல்லிட்டு பிறந்தவங்க தான். அதனால் எங்களுக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலைக்கு உள்ள அதுதான் வந்து இருக்குது. பயம்
இந்த தேர்தலுக்கு முன்னாடி கூட என்ஐஏ சோதனைக்கு உட்பட்டீங்க.
ஆமாம், உட்பட்டோம். அது எப்பொழுதுமே அந்த அடக்குமுறைகள் ஒடுக்கப்பட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே இருக்கும். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாட்டையே பீடி பாதிப்பது பாசிச அபாயங்கிறது நாங்கள் என்றைக்குமே 100% நாங்கள் மாறுபடலை. ஆனால்
அப்ப அவங்களுக்கு மாற்று, அவங்களை எப்படி வீழ்த்துறது ஒரு யுக்தி வேணும் இல்லையா?
அதுதான் அது வந்து தேசிய அளவில் எங்களுக்கும் யுக்தி இருக்குது. ஆனால் என்ன விஷயம்னா, நீங்கள் அதை இந்தியா அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்கிறதுல தான் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, இந்தியா கூட்டணி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஆன்டி பிஜேபின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அவங்க வந்து ப்ரோ மைனாரிட்டிஸாக வந்து அவங்க வந்து இல்லை. அவங்க வந்து மைனாரிட்டிஸ்னுடைய உரிமைகளுக்கு வந்து முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சிஏஏ தான் தமிழ்நாட்டையே இயக்குதுன்னு ஸ்டாலின் சொல்கிறார். எங்களுடைய தென் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவுடைய கொள்கைகளை வந்து இந்தியா கூட்டணியுடைய காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையாக கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. சிஏஏ பற்றி எங்கே இருந்துச்சு? அதில் சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி அதில் இருக்குது. அதில் அப்படி எதுவுமே இல்லை. சிஏ பற்றி ஒரு பேச்சே அதில் வந்து இல்லை. சிஏ பற்றி பேச்சே இல்லாத காங்கிரஸோட வந்து நாங்கள் கூட்டணின்னு சொல்வது எந்த வகையில் நியாயமானது? ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய அளவில் அது வலுவாக இல்லைங்கிற வருத்தம் இருக்குது. ஒரு வலுவாக பிஜேபிக்கு எதிரான நிச்சயமாக வந்து ஒரு அணி வந்து கட்டமைக்கப்படணும், அதில் எங்களுக்கு எந்த மாற்றம், ஆனால் அது வலுவாக இல்லை. அது ரொம்ப முக்கியமானது. பிடி உஷா வந்து பிஜேபியில் எம்பியாக இருக்கிறாங்க. ஆனால் பிடி உஷா விட வேகமாக பிஜேபி நோக்கி ஓடுற கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவங்களால ஃபைனல் பண்ண முடியல. இன்றைக்கி வரைக்கும் நம்ம அதை இன்றைக்கி வந்து பார்க்குறோம். எனவே அதை வந்து நியாயமான சரியான முறையில் கட்டமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது எப்படி நடக்க போகுதுங்கிறத மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க முடிவு செய்ய போகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இன்னொரு இந்தியா கூட்டணி ஒன்று இருக்குதா? இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் செல்வ பெருந்தகை தான் இன்றைக்கி அந்த கூட்டணிக்கு தலைவராக இப்போ வந்து அவர் இருக்கணும். அவரை கூப்பிட்டு மேடையில் வச்சு இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் செல்வ பெருந்தகை இருக்கிறாருன்னு சொல்லி சிஎம் வந்து எங்கேயாவது சொல்லுவாரா? அவரை வந்து கூட்டணி பிரிவு உடன்பாடு ஏற்படுறதுக்கு அவர்கிட்ட சொல்லுவார்? அவர் நடக்குமா? அது திமுக அலுவலகத்தில் அல்லாமல் காங்கிரஸ் அலுவலகத்தில் போய் நடக்குமா? நடக்காது. இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்குன்னு சொல்லி இந்தியா காங்கிரஸே இங்கே தமிழ்நாட்டை நம்பலையே. அதனால் இந்தியா கூட்டணியை பற்றி பேச்சுங்க தமிழ்நாட்டில் இல்லை, கேரளாவில் இல்லை. இது இங்கே எப்படி இல்லையோ அது மாதிரி கேரளாவிலையும் இந்தியா கூட்டணிங்கிறது இல்லை. அங்கே ரெண்டு பேரும் நேருக்கு நேராக மோதிக்கிறாங்க. இங்கேயும் நேருக்கு நேராக மோதலை, நாங்கள் நேருக்கு நேராக வந்து மோதிக்கொள்கிறோம். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணிங்கிற இரண்டு கூட்டணிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த ரெண்டு கூட்டணிகளுக்குள்ளே தான் போட்டி இருக்கும்னு நினைக்கிறோம். என்றைக்கும் அதுதான் திராவிட கட்சிகளுக்கு நடுவில் இருக்கிற போட்டி தான் தமிழர்களுக்கு நல்லது, இந்தியாவுக்கு நல்லது, இந்தியாவுக்கே வழிகாட்டுறது அதுதான் நல்லதாக இருக்கும். அதை தயவு செய்து இந்தியா கூட்டணி இருக்க தலைவர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. எஸ்டிபிஐக்கு தெளிவான நிலைப்பாடு இருக்குது. பாசிச பாஜக இந்தியாவிலேருந்து தோற்கடிக்கப்படணும், அதற்காக வேண்டி என்னவெல்லாம் செய்யப்பட வேண்டுமோ அதெல்லாம் செய்யும்.
நிச்சயமா நீங்கள் சொன்னதில் ஒரு அருமையான விஷயம் இருந்தது, அதையும் ஒரு துணை கேள்வியாக கேட்டுறேன். ப்ரோ மைனாரிட்டி அப்படிங்கிற மைண்ட் செட் தேவை, அது இந்தியா அலைன்ஸில் இல்லை, குறைவாக இருக்குன்னு சொன்னீங்க. ப்ரோ மைனாரிட்டி மைண்ட் செட் திமுகவில் இல்லைன்றதுக்கு நீங்கள் சாத்தியக்கூறுகளை வச்சிங்க. அவங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளர் கூட இந்த மாதிரி சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதாவது கூட்டணி கட்சிகளை தவிர்த்து அதே போல தான் அதிமுகவிலும் இருக்கிறாங்க அப்படின்னு வெளியில இருக்கிற பார்வையில் ஒரு முன் வைக்கிறாங்க. உங்களை தவிர வேற யாரும் இல்லைங்கிற ஒரு பேச்சு இருக்கே.
அப்படி சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் கேட்கும்போதே அதான் சொன்னேன், 21 வேட்பாளர் அறிவிச்சு மைனாரிட்டிஸ் யார்? இங்கே 2 மைனாரிட்டி கொடுத்துருக்கிறாரு. கன்னியாகுமரியில் வந்து நசரேத் பசலியான்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் கொடுத்துருக்கிறாரு.
ஓகே.
எங்களுக்கு ஒரு முஸ்லீம்களுக்கு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அது வேறு வேறு சில காரணங்களால் அது நடக்காமல் போயிடுச்சு. இன்னும் சில கட்சியில் சில முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும்னு எல்லாருமே வலியுறுத்தினாங்க.
ம் ம்
அது சில காரணங்களால் தேர்தல் சூழல்களில் நடக்காமல் போயிடுச்சு.
ம் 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 ம்
வழியே 2 கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தருடைய பேர் எனக்கு இன்னொருத்தருடைய பேர் ஞாபகம் இல்லை, ஒருத்தருடைய பேர் மட்டும் ஞாபகம் இருக்குது.
மைனாரிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகே
2 பேர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நீங்கள் யாருக்காவது கிறிஸ்தவர்களுக்காக கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டால் திமுகவில் வந்து கொடுக்கல. திமுக கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதான். நான் ஏற்கனவே சொன்ன கூற்று என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, அதிமுக தான். அதாவது 1957லேருந்து ஒரு முஸ்லீமை கூட பாராளுமன்ற மக்களவைக்கு வந்து திமுக வந்து அனுப்பலை. மாநிலங்களவைக்கு அனுப்பியிருக்காங்கிறது வேற, மக்களவைக்கு அனுப்பலை, ஒருத்தரை கூட அனுப்புனதில்லை.
ஓகே. லோக்சபா அனுப்புனதே இல்லை,
கூட்டணி கட்சிகள் கூட திமுக நின்று தான் காதர் பேராசிரியர் காதர் மைதீன் போன்றவங்களாம் பேர் நேரடி திமுகவில் அப்படி ஒரு அக்கறையே இல்லைங்கிறதுக்காக சொல்கிறேன்.
போயிருக்காங்க.
அதனால் அதிமுகவில் அன்வர் ராஜா போயிருக்கிறார். அதே நேரம் அதிமுகவில் வந்து சொந்த சின்னத்துக்கே அனுமதிச்சிருக்கிறாங்க. ஒரு சொந்த சின்னத்துக்கே பேராசிரியர் ஜவாஹிருல்லா, அதே போல் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி போன்றவங்களுக்கெல்லாம் அதிமுகவில் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூட்டணி கட்சியை வளர்ப்போம் அப்படிங்கிறது வெளிப்படையாக ஒரு 4 நாளைக்கு முன்னால் அண்ணன் எடப்பாடி வந்து பேசியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளை வளர்க்குறது அவங்களுக்கு என்றைக்கும் துரோகம் செய்யாமல் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கூட்டணி கட்சிகள் எடுத்து எவ்வளவு நெருடலோடு இருக்கிறாங்க, கண்ணீர் விடுற சூழல்கள் வந்து உருவாயிருக்கு. அதிமுக எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி கண்ணீர் விடுற சூழல் வந்து உருவாயிச்சா, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சா? ஒன்றுமே இல்லை. பீஸ்ஃபுல்லாக சுதந்திரமாக கூட்டணி கட்சிகளை வந்து நடமாட விடுறாங்க. அதை தான் சொல்கிறாங்க, mubarak வெற்றி பெற்றார் என்றால் சிஏக்கு எதிராக எப்படி வந்து பேசுவார்னு சொல்கிறாங்க. அவர் எப்படி அனுமதிப்பாங்க அப்படின்னா எந்த இதுவும் கிடையாது. தாராளமாக இப்போவே நாங்கள் சுதந்திரமாக எல்லா விஷயங்களையும் பேசிகிட்டு இருக்கிறோம். எனவே அது மாதிரியான ஒரு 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 பாராளுமன்ற ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு நேற்று கூட அண்ணன் பேசும்போது சொன்னார், இவர் நாடாளுமன்றத்தில் சிங்கம் போல இங்கே தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் எழுப்புவார். நேற்று கூட என்னை குறிப்பிட்டு காட்டினார். அதில் எந்த தடையும் இருக்க போகிறது. அண்ணன் எதுவாக இருந்தாலும் தமிழர் மக்கள் தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போங்கிற முழக்கத்திற்காக வேண்டி, மக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, சிறுபான்மை மக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி எத்தகையதொரு ஜனநாயக போராட்டங்களையும் இந்த சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் நாங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம். அதுக்கு எந்த தடையும் எங்கள் கூட்டணியில் வந்து இல்லை.
மிக்க நன்றி. உங்களை எண்ணம் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நல்லது நல்லது.
நன்றி மகளே. மீண்டும் ஒரு சிறப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.